அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். விபத்தில் இறந்து போகின்ற மனிதர்களுடைய ஆன்மாவானது அவருடைய வீட்டிற்கு வந்து அழுகிறது. ஆபீஸ் போயிட்டு வரேன்னு போனாரு, காரில் அடிபட்டு இறந்துட்டாரு. மார்க்கெட்டுக்கு போயிட்டு வரேன்னு போனாரு, பஸ்ஸுக்காரன் வந்து இடிச்சு இறந்துட்டாரு. ரோட்டை கிராஸ் பண்ணாரு, லாரிக்காரன் வந்து அடிச்சு இறந்துட்டாரு. சுற்றுலா போறேன்னு போனாங்க, கடல்ல குளிக்கிறதுக்காக இறங்குனாங்க, கடல்லையே அடிச்சுட்டு போயிட்டாங்க. அணைக்கட்டில் போய் இறங்கி குளிக்க போனாங்க, ஒருவர் நீரினுடைய சுழல்ல மாட்டிக்கினாரு, அவரை காப்பாற்றுறதுக்காக 2-3 பேர் போனாங்க, அவர்களும் இறந்து போய்விட்டார்கள். எதிர்பாராமல் ரயில் வந்து இடித்து இறந்து போகிறார்கள். இப்படி எண்ணற்ற விபத்துக்கள் இல்லையா? இதெல்லாம் விபத்து. இறந்து போறவருக்கு நம்ம இந்த இன்னொரு 10 நிமிடத்துல 5 நிமிடத்துல இறக்க போகிறோன்றது தெரியாது. எதிர்பார்க்காமல் அதிர்ச்சி தரக்கூடிய அந்த விபத்து. அப்படி இறந்துட்டாருன்னா அவருடைய ஆன்மாவானது பெரும் அதிர்ச்சிக்கு ஆளாகிறது. கொஞ்சம் நெஞ்ச பாதிப்பு இல்லை, அந்த ஆன்மானால ஜீரணிக்க முடியல, அதை தாங்கிக் கொள்ள முடியல. அந்த ஆன்மா தன்னுடைய வீடு நோக்கி வருகிறது, உடனடியாக வருகிறது. அந்த உடம்புல இருந்து உயிர் வெளியேறியவுடன் நேரடியாக அது வருவது எங்கன்னா அவர் வாழ்ந்து வந்த வீட்டுக்கு தான் வருது. வந்து தனக்கு ஏற்பட்ட விபத்தை, தனக்கு நடந்த அந்த சம்பவத்தை, அந்த நிகழ்ச்சியை எடுத்து கூறி குடும்ப உறுப்பினர்களிடையே அழுகிறது.
ஆனால் இந்த குடும்ப உறுப்பினர்களுக்கு அது தெரிவதில்லை. ஒரு சிலருக்கு உள்ளுணர்வு மூலமாக அவருக்கு ஏதோ ஆகியிருக்கும் போல தெரியுது, என் மனசு ஒரு நிலையில இல்லை உடனே அவருக்கு ஃபோன் அடிச்சு பார்க்குறாங்க. ஃபோனை ரிங் போய் நேக்குது, பதில் இல்லை. அந்த இல்லூஷன், அந்த உள்ளுணர்வு எங்கிருந்து வருகிறதுனா, அந்த ஆன்மா அந்த வீட்டிற்குள் வந்து அமர்ந்து கொண்டு அழுகிறது. அந்த அழுகையினுடைய பாதிப்பு தான் அவங்க மனசுல போய் ஒரு உள்ளுணர்வை தூண்டுகிறது. அவருக்கு ஏதோ ஆயிட்டு இருக்கும்னு நினைக்கிறார், வாங்க வண்டி எடுங்க போய் பார்த்துட்டு வரலாம் அனு சொல்பவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அட அவர் எப்பவும் போலதான் ஆபீஸ் போறாரு, எப்பவும் போலதான் வருவாரு. இல்லை, எனக்கு ஏதோ என் மனசு பட பட படன்னு அடிச்சுக்குது, ஒரு நிலையில என்னால் இருக்க முடியல அப்படி சொல்றாங்க இல்லையா? அப்ப அந்த ஆன்மா அந்த வீட்டிற்குள் அழுது கொண்டிருக்கிறது. அது உயிரோடு வாழ்பவர்களுடைய மனத்திற்குள்ளே போய் ஒரு உள்ளுணர்வு மூலமாக தெரியப்படுத்துகிறது. சில மணி நேரம் அந்த ஆன்மா அந்த இடத்தில் உட்கார்ந்து தனக்கு நடந்த அந்த சம்பவத்தை சொல்லி அழுது விட்டு மறுபடியும் சம்பவம் நடந்த இடத்திற்கு வந்து விடுகிறது. ஏன்னா அந்த சம்பவம் நடந்த இடத்தை விட்டு அது அகலாது. ஒரு வட்டம், அந்த வட்டத்திற்குள்ளே தான் அந்த ஆன்மா அலைந்து திரிந்து கொண்டிருக்கும். இதை நல்லா தெரிஞ்சவங்க சொல்லுவாங்க, அந்த பக்கம் போகாதப்பா, ஏதோ ஒன்று இரவுல நடமாட்டம் இருக்குதுன்னு சொல்றாங்க அப்படின்னு கிராமத்தில் சொல்லுவாங்க. இந்த மரத்தில் யாருன்னா தற்கொலை பண்ணிக்கிறான் ஏன்னா அந்த மரத்தை சுற்றி தான் அந்த ஆன்மா அலைந்து கொண்டிருக்கும். அது இரவு நேரத்தில் அந்த மரத்துக்கு அப்போ சொல்லும்போது அது மனிதர்களோடு பேச ஆரம்பிக்குது. அப்போ மனிதர்களுக்கு ஏதோ ஒரு அசாதாரண நிகழ்ச்சி இங்கே நடக்குதுன்றது அவங்களுக்கு தெரியுது. அதனால அப்படி அனுபவப்பட்டவர்கள் இரவுல அந்த பக்கம் போகாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது, அது இன்னும் வாழ வேண்டிய ஆயுட்காலம் நிறைய இருக்கு.
இந்த ஆயுட்காலம் முடியாதே அந்த ஆன்மா எதிர்பாராமல் விபத்தில் இறந்து போச்சு இல்லையா? மீதி அதனுடைய ஆயுள் இருக்கின்ற வரை அந்த இடத்தில்தான் அது அலைந்து திரிந்து கொண்டிருக்கும். அது ஆன்மா சாந்தி அடையாது. அதுக்கு போய் இவங்க அதுக்கப்பால ஏதேதோ சடங்குகளை காரியங்களை எது செய்தாலும் இந்த ஆன்மா சாந்தி அடையாது. கிராமத்தில் நம்முடைய பெரியவங்க விஷயம் தெரிஞ்சவங்க என்ன சொல்லுவாங்க, அப்படி சம்பவம் நடந்த இடத்துல போய் ஒரு படையல் போட்டு விளக்கேற்றி இந்த ஆன்மாவை சாந்திப்படுத்தணும்னு சொல்லுவாங்க. இப்போ எங்கே குருஜி, டவுனில் எல்லா இடத்துலையும் ஆக்சிடென்ட் நடக்குது, அங்கே போய் யார் பார்க்கறது? அவர் எங்கே ஆக்சிடென்ட் ஆனார்னு தெரியல, ஒரு பாடி தூக்கின்னு வந்தாங்க, எங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? நகர வளர்ச்சி அதிகமாக அதிகமாக பேருந்துகளோ லாரிகளோ வாகனங்களோ அதிகமாக அதிகமாக தினந்தோறும் விபத்துக்களில் இறந்து போகிறவர்கள் ஆயிரம் கணக்கில் இருக்கிறாங்க. அப்போ அந்த ஆன்மா அந்த குறிப்பிட்ட இடத்தில்தான் அது ஆயுட்காலம் முடிகிற வரைக்கும் அலைந்த வண்ணமாக இருக்கிறது என்று ஆவி உலக ஆராய்ச்சியிலே கண்டுபிடித்து கூறியிருக்கிறார்கள். இது அந்த காலத்திலே நம்ம முன்னோர்கள் சொல்லிட்டாங்க. நம்ம முன்னோர்கள் சொல்லாதது எதுவும் இப்போ ஆராய்ச்சியில் இல்லை. ஆக விபத்தில் மரணமடைந்தவர்களுடைய ஆன்மா இறந்தவுடன் அவர்களுடைய வீட்டிற்கு வந்து தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களோடு தனக்கு நடந்த நிகழ்வை சொல்லி கண்ணீர் விட்டு கதறி அழுகிறது என்பது உண்மை. இதுதான் நடக்கிறது, தெரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.